அற்ப அறிவு அல்லற்கிடம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அற்ப அறிவு அப்படின்னா கொஞ்சம் அறிவு அப்படின்னு அர்த்தம். அல்லர் அதாவது அல்லல் அப்படின்னா துன்பம், துயரம், கண்ணீர், வறுமை, கஷ்டம் இத குறிக்கும். கிடம் அப்படின்னா இருப்பிடம், தங்கும் இடம், சேர்த்து வைக்கிற இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கொஞ்சம் அறிவு, அற்ப அறிவு துன்பத்தோட இடமா இருக்கும். நம்ம ஒரு காரியத்தை செய்ய முற்படும் போது அதற்குரிய நல்ல ஒரு பயிற்சியும் அறிவும் நமக்கு தேவை. அறவைக்கட்டுத்தனமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிற்சி இல்லாம, அதுக்குரிய சரியான புரிதல் இல்லாம ஒரு காரியத்தை நம்ம செய்ய முற்படும் போது அதுல மிஞ்சுறது கண்ணீரும் துயரமும் இழப்பும் தான். அதனால நம்ம ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது நல்ல புரிதலோட நல்ல தெரிதலோட தான் செய்ய ஆரம்பிக்கணும். இல்லை நான் சகலகலா வல்லவன், எல்லாத்தையுமே நான் செய்திருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அல்லற்கிடமாக தான் இருக்கும். அதாவது துன்பத்தோட தோல்வியோட இருப்பிடமாக தான் இருக்கும். செய்வன திருந்த செய்யணும். எதை செய்தாலும் ஒழுங்கும் கிரமமாக செய்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சு வைக்கணும். அப்போ நமக்கு சரியான பயிற்சி தேவை, அதோடைய புரிதலும் தேவை. அற்ப அறிவு அல்லற்கிடம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அற்ப அறிவு அப்படின்னா கொஞ்சம் அறிவு அப்படின்னு அர்த்தம். அல்லர் அதாவது அல்லல் அப்படின்னா துன்பம், துயரம், கண்ணீர், வறுமை, கஷ்டம் இத குறிக்கும். கிடம் அப்படின்னா இருப்பிடம், தங்கும் இடம், சேர்த்து வைக்கிற இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கொஞ்சம் அறிவு, அற்ப அறிவு துன்பத்தோட இடமா இருக்கும். நம்ம ஒரு காரியத்தை செய்ய முற்படும் போது அதற்குரிய நல்ல ஒரு பயிற்சியும் அறிவும் நமக்கு தேவை. அறவைக்கட்டுத்தனமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பயிற்சி இல்லாம, அதுக்குரிய சரியான புரிதல் இல்லாம ஒரு காரியத்தை நம்ம செய்ய முற்படும் போது அதுல மிஞ்சுறது கண்ணீரும் துயரமும் இழப்பும் தான். அதனால நம்ம ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது நல்ல புரிதலோட நல்ல தெரிதலோட தான் செய்ய ஆரம்பிக்கணும். இல்லை நான் சகலகலா வல்லவன், எல்லாத்தையுமே நான் செய்திருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அல்லற்கிடமாக தான் இருக்கும். அதாவது துன்பத்தோட தோல்வியோட இருப்பிடமாக தான் இருக்கும். செய்வன திருந்த செய்யணும். எதை செய்தாலும் ஒழுங்கும் கிரமமாக செய்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சு வைக்கணும். அப்போ நமக்கு சரியான பயிற்சி தேவை, அதோடைய புரிதலும் தேவை.